தோழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் தமிழ் கேள்வி sendhil veel. Sendhil veel நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அரசியல் சார்ந்த கருத்துக்களை வந்து பேசுவார் யூடியூப்பில், பத்திரிகையாளர் அவர். அதாவது இதுக்கு முன்னாடி புதிய தலைமுறை, news 7, news 18 இந்த மாதிரி பெரிய நிறுவனங்களில் வேலை பார்த்தவர் தான் அண்ணன் செந்தில்வேலு. நேத்திக்கு வந்து, நேத்திக்கு இல்லை, 2 நாளைக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன். ஒரு அரங்கத்தில் ஒரு விவாதம், அதாவது அரசியல் சார்ந்த கருத்துக்களை வந்து விவாதம் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு பாயிண்ட்டை எடுத்து அந்த பாயிண்ட்டை பற்றி ஒரு 4 கட்சியிலிருந்து வந்து பொதுவான ஒரு 2 பேர் வருவாங்க. அப்போ 4 பேர் கட்சிக்காரங்க, 2 வந்து பொதுவானவங்க. இவர் வந்து பொதுவான திமுகவுக்கு, விசிகாவுக்கு, கம்யூனிஸ்டுக்கு இந்த மாதிரி சித்தாந்தத்துக்கு வந்து இவர் வந்து ஆதரவாக பேசுவார். அதனால இவர் திமுக காரன்னே நிறைய பேர் சொல்லுவாங்க, கிண்டல் அடிப்பாங்க. அது வேற விஷயம். அதாவது அந்த சம்பவம் வந்து ஒரு செம்மையான சம்பவம் பண்ணியிருக்காரு இந்த பிஜேபி காரனுங்களை. இந்த பிஜேபி இருக்கிற இந்த சங்கி பசங்களை நல்ல ஒரு சம்பவம் பண்ணியிருக்கிறாரு. அவர் என்ன மாதிரியான ஒரு சம்பவம் பண்ணாரு, அதுக்கப்புறமா வந்து 2 சீட்டு 3 சீட்டு கூட ஜெயிக்காத, ஏன் கவுன்சிலர் கூட வக்கில்லாத இந்த நாம் தமிழர் கட்சிக்காரனுங்க ஏன் இவ்வளோ எகிர்றானுங்க தமிழ்நாட்டில் அப்படின்ற விஷயத்த சுருக்கமாக இந்த வீடியோவில் அவர் என்ன சம்பவம் பண்ணாரு அண்ணன் செந்தில்வேலு, இந்த நாம் தமிழர் கட்சியும் இந்த பிஜேபி காரனும் ஏன் வந்து செந்தில்வேலை எதிர்க்கிறாங்க அப்படின்றத சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ணன் செந்தில்வேல் வந்து இந்த மாதிரியான ஒரு விவாத நிகழ்ச்சிக்கு கலந்துக்கிறாரு. இவர் வந்து பத்திரிகையாளர் பேர்ல தான் போறாரு. இவர் வந்து DMKல அபிஷியலா அவர் வந்து தன்னை இணைச்சிக்கல, இணைச்சிக்காத அவர் வந்து DMKக்கு ஆதரவாக தான் செயல்படுறாரு. அது வந்து ஓப்பனா நம்ம இது பண்ணலாம். ஆனா இவர் பத்திரிகையாளர்ன்ட்டு வந்துட்டு என்ன பண்றாருன்னு சொன்னா பல சம்பவம் பண்ணிடுறாரு. DMK காரங்களே அந்த மாதிரி சம்பவம் பண்ண மாட்டாங்க. அப்போ அவர் பேசுற விஷயத்துல தப்பு இருந்தா நீங்க விமர்சிக்கலாம். ஆனா DMK காரன் பேசல, நீ ஏன் பேசுற அப்படின்றது எந்த விதத்துல நியாயம்? இப்போ நிறைய பேர் எடுத்துக்கலாம், சுமன் சி ராமன், அப்புறமா வந்து கோலாகல சீனிவாசன், இவங்கெல்லாம் பிஜேபி கிடையாது. ஒரு 30 பேர் லிஸ்ட் போடலாம். ஆனா இவங்கெல்லாம் வந்து வேற வேற ரூபத்துல வருவானுங்க. ஆனா ஃபுல்லாவே பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுவானுங்க. அதாவது வலதுசாரி சித்தாந்தத்துக்கு அந்த சனாதன இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவானுங்க. இவனுங்க பூரா பார்த்தீங்கன்னா பிஜேபி சப்போர்ட்டர். ஆனால் அவன் மேலே ஒரு இதுவும் இருக்காது. இப்போ sendhil veel மேலே என்ன பிரச்சனைன்னா, இவர் வந்து திமுகவுக்கு ஆதரவாக பல விஷயத்த வந்து ஆணித்தரமா ஆக்கப்பூர்வமா விவாத திறமையை ரொம்ப அல்டிமேட்டா பேசி அவங்கள வந்து கவுண்டர் பண்ணிடுறாரு. சரி, விஷயம் என்னன்னா, ஒரு இந்த மாதிரி ஒன்று விவாதம் நடக்குது. அந்த விவாதத்துல ஒரு அரங்கம், சின்ன அரங்கம். அந்த அரங்கத்துல ஒரு 100 பேர் 150 பேர் அந்த மாதிரி ஒரு குவான்டிட்டி இருக்கிற ஒரு அரங்கம் தான் அது. அந்த அரங்கத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே பிஜேபி, டிவிகே, அதுக்கப்புறமா நாம் தமிழர் கட்சி, இவங்களே வந்து ஃபுல்லாவே ஆல்ரெடி முன்னாடி வந்ததுனால அது நிறைஞ்சிடுறாங்க. அப்போ sendhil veel, அதுக்கப்புறமா வந்து பத்திரிகையாளராக sendhil veel வந்திருக்கிறாரு, டிவிகேல நாஞ்சில் சம்பத் வந்திருக்கிறாரு, திமுக சார்பில் வந்து தங்க தமிழ்ச்செல்வன் அவரு வந்து பேச வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் பிஜேபியில் எஸ்ஜே சூர்யான்னு பார்த்துருப்பீங்க, அப்படியே ரொம்ப ஒரு மாதிரியா குள்ளமாக இருப்பார். என்னன்னா அப்படியே கண்ணெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரியா போதை போட்ட கண்ணு மாதிரி இருக்கும் அவருக்கு. அடையாளத்துக்காக தான் சொல்கிறேன், வேற எதுவுமே இல்லை. நீங்கள் அவர் வந்து திடீர்னு இது பண்ண எஸ்ஜே சூர்யான்னா நீங்கள் ஆக்டர் எஸ்ஜே சூர்யா நினச்சிருவீங்களா, அதனால சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு உருவத்தோட ஒருத்தர் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட்டாக வருவார். ரொம்ப சாஃப்டாக பேசுகிற மாதிரி இருக்கும், ஆனால் ஃபுல்லாகவே விஷம் தான் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேற இடும்பாவனம் கார்த்திக், நம்ம இடும்பாவனம் கார்த்திக், இவர் சங்கிக்கு துணை போகிற சீமான் கட்சியில் அந்த இடும்பாவனம் கார்த்திக். இப்போ இந்த பேர் வந்து ஆல்ரெடி இது டிபேட் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பிச்சு 3 பேர் பேசிட்டாங்க. அடுத்து நாலாவதா பேச வர்றாரு sendhil veel. மூணாவதா பேசுற அந்த தங்க தமிழ்ச்செல்வனுக்கு DMK காரருக்கு எதிர்ப்பு. அங்கே ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு. அந்த ப்ராப்ளத்துல என்ன பண்றாருன்னா, தங்க தமிழ்ச்செல்வன் கத்துறாரு, டேய் பொறுக்கி பசங்களா அப்படின்னு இவர் திட்டுறாரு. கீழே இருந்து ஏதோ சத்தம் போட்டுட்டு இருக்கானுங்க, அவனுங்க ஏதோ ஒன்று இவரை ட்ரிகர் பண்ணி விட்டுக்கிறானுங்க. அதுக்கப்புறமா வந்து நடுவராக இருக்கிற அந்த ராஜவேல் நினைக்கிற அவர் பேரு, அவர் கீழே இறங்கி போயிட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காரு. இது வந்து நடக்கிறது வந்து தங்க தமிழ்ச்செல்வன் பேசுறப்பவே பேசுற ஆள் அவரு, அவருக்கே இந்த எதிர்ப்பு, ஏன்னா அவர் திமுக காரன் அப்படின்றது. அடுத்து sendhil veel வந்து பல ஒரு 5-6 வருஷமா சம்பவம் பண்றதுனால இவருக்கு தான் எதிர்ப்பு அதிகம். அடுத்து நாலாவதா இவர் வந்து பேச வர்றாரு. பேச வர்றதுக்கு முன்னாடியே இவரை வந்து அட்டாக் பண்ணி தாக்குதல், அதாவது என்ன சொல்றதுன்னா திமுக காரன் ஊப்பி சொம்பு அப்படி இப்படின்னு அண்டா அப்படின்னு இவரை என்னென்ன கிண்டல் பண்ணுவானுங்களா சமூக வலைதளத்துல அதெல்லாம் பேசியிருக்கானுங்க. இதையும் தாண்டி வந்து அவரை வந்து பர்சனலாக அட்டாக் பண்ணியிருக்கிறானுங்க. அப்போ இதெல்லாம் முன்னாடியே இருந்து கத்துறதுனால இவர் வந்து காதுல கேட்ட உடனே இவர் கோவம் வந்துடுது. கோவம் வந்துட்டு இவர் திருப்பி திட்ட ஆரம்பிச்சிருக்காரு.
திட்ட ஆரம்பிக்கிறப்போ இவனுங்களும் வந்து கோவம் அதிகமாயிட்டு இவனுக்கு ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கு. உன்னை உள்ள இவங்க தான் ரொம்ப ஸ்ட்ரென்த் இருந்தனால எல்லாமே பிஜேபிக்கார மாதிரி தான். நீங்கள் நாம் தமிழர் பிஜேபி தான், டிவிக்கே அது ஒரு பிஜேபி மாதிரி தான். 41 உயிர்கள் போனதுக்கு அப்புறமா நீ ஃபுல்லாக பிஜேபி தான். அது அந்த அரசியல் வேற, நான் அதுக்கப்புறம் பேசலாம், இன்னொரு வீடியோவில் பேசலாம். அது இப்போ எல்லாமே பிஜேபின்றதுனால இவர் முடிவு பண்ணிட்டாரு, இனிமேல் இங்க இருந்து நம்ம பேசுறது வேஸ்ட்டு. இவனுங்க வந்து நம்ம அதாவது ஒரு விஷயம் என்னன்னா இதுல எவ்வளோ அயோக்கிய இவனுங்க. அதாவது இவர் பேசுறாரு, ஒரு பேசுறதுக்கு வர்றாரு, பேசி ஆரம்பிச்சு ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ கடந்த பிறகு அந்த பேச்சில் ஏதாவது இவங்களுக்கு எதிர்ப்பு, அதாவது இவர் வந்து பேசுறது சரியில்லை, அவதூறா பேசுறாரு, பொய் பேசுறாரு, ஏதோ ஒரு விஷயத்துக்கு இவங்க எதிர்வினை ஆற்றலாம். ஆனா பேசவே வரல, அவர் போய் அங்க மைக்கு பிடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரியான ஒரு சச்சரவு வருதுறான்னா அப்போ இவனுங்க திட்டம் போட்டு இவரை பேசக்கூடாது, இவரை வந்து இவர் வாய்ஸை வந்து அமுக்கணும், இவருடைய குரலை வந்து நசுக்கணும் அப்படின்றது தான் இவனுங்களுடைய வேலை. அதுதானே தெளிவா தெரியுது. அப்போ அங்க இருக்கிற காவல் வந்து என்ன பண்றாங்க, இவனுங்களை அப்படியே வெளியில தூக்கிட்டு போயிட்டு வெளியில விட்டுருக்கணும். ஆனா அதை பண்ணல. சரி, அதுக்கப்புறமா sendhil veel வந்து கோச்சிங்னு வர்றாரு. கோச்சிங்னு வர்றப்போ இவ்வளோ சச்சரவு நடக்குது. ஆனா இவனுங்க TVK காரனுங்க இந்த அதுக்கப்புறமா வந்து நாம் தமிழர் கட்சி அந்த பேச வந்த அந்த இடும்பாவனம் கார்த்திக்கும் சரி, நாஞ்சில் சம்பத் அவர் வந்து இதுக்கு முன்னாடி தான் DMK இருந்தாரு. இப்போ அவர் ஏதோ ஒரு மனக்கசப்புல TVK போயிருக்காரு. அதனால வயசானவர் அவர் வந்து போய் பஞ்சாயத்து பண்ண முடியாது. இந்த தருதல் இங்க இருக்குது பத்தியா, இந்த பிஜேபி, இந்த நாம் தமிழர், அப்புறமா இவனுங்கெல்லாம் வந்து அமுக்கமா உட்கார்றானுங்க. இந்த எஸ்.ஜே. சூர்யாவும் சரி, இடும்பாவனம் கார்த்திக்கும் சரி. அப்போ வந்து இதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த மாதிரி ப்ராப்ளம் நடக்கிறப்போ கட்சின்னு பார்க்காம எல்லாரும் அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு பார்ப்பாங்க. எப்பா அமைதியா இருப்பா, அமைதியா இருப்பா, ஏன்பா இந்த மாதிரி உள்ளுக்குள்ள வந்து அவங்களுக்கு ஒரு இது இருந்தாலும் கட்சிக்காரன் தான் அப்படி இருந்தாலும், ஆனா அந்த அரங்கம் வந்து சைலண்ட் ஆன அந்த ஒரு நாகரிகமே இல்லைங்க. அப்போ sendhil veel மேல எவ்வளவு காழ்ப்புணர்ச்சி அங்க இருக்குதுன்றத அது வெளிப்படையா தெரியுது. அப்போ என்ன பண்றாருன்னா sendhil veel இந்த இடத்துல நமக்கு வந்து நல்ல ஒரு இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறாரு. வெளியேறப்பதான் ஒரு வெளில போறப்பதான் எஸ்.ஜே. சூர்யா பின்னாடியே போறான். இது வரைக்கும் வந்து அந்த வீடியோவில். அதுக்கப்புறமா இவர் என்ன பண்றாருன்னா வெளியில போறப்பதான் இவருடைய அதாவது திமுக ஆதரவாளர்கள், sendhil வேலுடைய ஆதரவாளர்கள் அங்க ஒரு 100 பேர் கிட்ட இருக்கிறாங்க வெளியில. ஏன்னா அரங்கத்துல இடம் கிடைக்காதனால வெளியே ஒரு எல்இடி வச்சிருக்கிறாங்க, அந்த எல்இடியில பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இவருக்கு கொஞ்சம் ஆதரவாளர்கள் இருக்கணும்னு இந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு, இவங்கெல்லாம் பார்த்துருக்காங்க. உடனே அங்க ஒரு கூட்டம் வருது, கூட்டம் வெளியில இருந்தெல்லாம் கூப்பிட்டு இருக்காங்க. அங்கேயே ஒரு வீடியோ போடுறாரு, அங்கே இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு வீடியோ போடுறாரு. அப்போ அந்த வீடியோல ஒரு விஷயத்த சொல்றாரு.
இந்த மாதிரி ஒரு மோசமான செயலில் ஈடுபடுறாங்க, அராஜகம் பண்றாங்க, அதுக்கு வந்து நான் என்னை வந்து இந்த மாதிரி அட்டாக் பண்ணாங்க, இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி திமுக அந்த மாதிரி லாஸ்ட்ல ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறாரு. அந்த வார்த்தையை இவனுங்க என்ன பண்றானுங்கன்னா கட் பண்ணி sendhil veel வந்து ஆளெல்லாம் கூப்பிட்டு ரவுடிங்களை கூப்பிட்டு எங்களை அடிக்க வச்சுட்டாரு அப்படின்றத நரேட்டிவ் செட் பண்ற அப்படின்னு ஒரு இதுவை வந்து அவதூறை வந்து பரப்பிட்டு இருக்கானுங்க. இப்போ பிரச்சனையுடைய ஆரம்ப புள்ளி எங்கிருந்து ஆரம்பிச்சது? ஒருத்தர் பேச வர்றாரு, அவர் என்ன பேசுறாரு அப்படின்றதெல்லாம் எதுவுமே கேட்கல. ஆனா உடனே வந்து அவர் அட்டாக் பண்ணி நீங்க பண்ண விஷயம் வந்து அந்த வரைக்கும் வெளியில போச்சு. அப்போ முதல்ல வந்து ப்ராப்ளம் பண்ணது யாரு? ஆனா என்ன பண்றானுங்கன்னா சோசியல் மீடியாவில் sendhil veel அடுத்து சரி அந்த விஷயத்துக்கு வர sendhil veel என்ன பண்ணாரு, ஆளுங்களை கூப்பிட்டு அவங்க ஒரு 100 150 பேர் ஒன்னா சேர்றானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா வெளியில எல்லாருமே அரங்கத்திலேருந்து வெளியில வர்றாங்க. திமுக ஆதரவாளர்கள் என்ன பண்றாங்களா, அவருடைய கோவத்துல இந்த மாதிரி நடந்துச்சுன்னு கோவத்துல இவங்க மேல அப்படியே உள்ள போறாங்க. உள்ள போன உடனே இவங்க அதாவது 3 பேரும் வந்து ஒன்னா இல்லை, அதாவது டிவிகேவும் நாம் தமிழர் கட்சியும் பிஜேபியும் ஒன்னா இல்லை. பிஜேபி மட்டும் தனியாக ஐசோலேட் ஆயிடுது, இவனுங்க மிச்ச பேரெல்லாம் தனியாயிடுறாங்க. ஒரு குரூப்பை வந்து என்ன பண்றாங்கன்னா இவங்க அட்டாக் பண்ற மாதிரி போறாங்க. இந்த எஸ்ஜே சூர்யாவை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு எஸ்ஜே சூர்யா சுத்தி ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க, அவங்க வந்து எகிர்றானுங்க. அப்போ போலீஸ்காரங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா ஒரு தள்ளு முள்ளு மாதிரி வருது. அதுக்கப்புறமா இவங்களை சேஃபா என்ன பண்றானுங்க, ஒரு கிரில் கேட்டு மாதிரி இது அது உள்ள தள்ளி விட்டுறானுங்க. அது உள்ள தள்ளி விட்டு பாதுகாப்பா சேஃப் பண்றானுங்க. அது வரைக்கும் பரமா இது உயிர் பயத்தை காட்டிட்டாடா பரமா அப்படின்ற மாதிரி உயிர் பயம் கொஞ்ச நேரத்துல வந்து எஸ்ஜே சூர்யாவை பார்க்கணும், அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்ஸு கூட ஒருத்தர் இருப்பான் சோசியல் மீடியாவில் ஓன்னு கத்திட்டு இருப்பான். அந்த பரதேசி வந்து சுமார் ஒரு 10-15 வருஷமா சோசியல் மீடியாவில் கத்திட்டே இருப்பான். ஆனால் கண்டிப்பாக ஒரு பிஜேபியில் ஒரு நல்ல போஸ்டிங் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். சட்டெல்லாம் கிழிச்சிட்டு ரொம்ப சம்பவம் ஒரு மாதிரி அவர் வந்து இது ஓவர் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே, விஷயத்துக்கு வரலாம். இப்போ மரண பயத்தை காட்டி விட்டாங்க. திமுக ஆதரவாளர்கள் பெண்களே போறாங்க கோவத்துல, இவனுங்க பண்ற வேலையெல்லாம் கேட்டு இவங்க பார்த்துட்டு இருக்காங்களே, எல்இடியில பாக்குறாங்களே இவனுங்க பண்ற அராஜகத்தை. அப்போ என்ன ஆகுதுறான்னு சொன்னா ஒரு கட்டத்துல திமுக காரங்க ரொம்ப கோவம் அடைஞ்சு இவன் மேல அட்டாக் பண்ண போறோம்னா போலீஸ் பாதுகாத்து உள்ள தள்ளிடுறாங்க. அப்போ sendhil veel வந்து மிக சரியா வந்து ஒரு சம்பவம் பண்ணியிருக்கிற சம்பவம் பண்ணி தரமா சம்பவம் பண்ணிட்டாரு. ஆனா இவனுங்க என்ன பண்றானுங்கன்னா யோகி மாதிரி வெளியில வந்து அதாவது DMK வந்து அராஜகம் பண்றானுங்க, அக்கிரமம் பண்றானுங்க, ரவுடிங்களை வச்சு எங்களை அடிக்க வச்சானுங்க, இதுதான் நான் திமுக ஆட்சியில இருக்கிற ஜனநாயகம் அப்படி இப்படின்னு பயங்கர யோகி மாதிரி பேசிட்டு இருக்கானுங்க இவனுங்க வந்து. அமர் பிரசாத் ரெட்டி ஒரு மலைமாடு ஒன்று இருக்கு இல்லையா, உடனே ஒரு யூடியூப்ல வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்கிறாரு. அப்புறம் தொடர்ந்து பார்த்தேன்னா இந்த ஜனம் அப்படின்ற சேனல்ல நேத்திக்கே 2 நாளாக ஒரே ஃபுல்லாவே இவனுங்க வந்து இந்த விஷயத்தை என்ன பண்றானுங்கன்னா ஆள் கூப்பிட்டு வந்து அடிக்க வச்சாரு எஸ்ஜே சூர்யாவை, ஏண்டா உள்ள இவ்வளோ அக்கிரமம் நடக்குது, ஒருத்தன் பேச வர்றதுக்கு முன்னாடி இவ்வளோ கூச்சல் போடுறீங்க, அதை கண்ட்ரோல் பண்ணி உங்களால் இது பண்ண முடியல. இது நடந்த உண்மை. இதுல வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும், இந்த பாசிச பிஜேபி வந்து எந்த அளவுக்கு வந்து கேவலமா செயல்படுது அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். என்ன இதுன்னா, இதாவது 2 சீட்டு கூட அவனுக்கு கிடையாது. இந்த நாம் தமிழர் கட்சிக்கு கவுன்சிலர் கூட ஆகிறதுக்கு ஒரு வக்கு இல்லை. ஆனா பயங்கரமா ஒரு அலப்பறை பண்ணுவானுங்க தமிழ்நாட்டுல. அதுக்கு என்ன ரீசன்னா ஒன்னே ஒண்ணுதான், மோடியுடைய சப்போர்ட், வேற எதுவுமே இல்லை. பிஜேபிக்கு மோடியுடைய சப்போர்ட். அது வந்து ஒரு அவங்க மேல வந்து சென்ட்ரல் வந்து அவங்க இருக்கிறாங்க, அந்த சப்போர்ட்டை வச்சு இவனுங்க ஆடுறானுங்க. இதே காங்கிரஸ்ல இருந்தப்போ பிஜேபி அந்த ஆட்டம் ஆடிச்சாங்கன்னா கிடையாது. காங்கிரஸ் வந்து சென்ட்ரல்ல இருக்கிறப்போ 2011 10 அதுக்கு முன்னாடி எல்லாம் காங்கிரஸ் இருந்தப்போ நீங்க பார்த்துருக்கலாம். அப்போ அமைதியா பொட்டிப்பம் கமலாலயத்துக்குள்ள போய் சம்பவம் பண்ணாங்க. அப்போ அதெல்லாம் மறந்துட்டானுங்க இவனுங்க. இன்னைக்கு வந்து மோடி வந்து மேல ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால, ஸ்ட்ராங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, சந்திரபாபு நிதிஷ்குமார் ஆதரவில் இருக்கிறாரு இப்போ. ஆனாலும் வந்து அவனுங்க வந்து மேல இருக்கிறதுனால அந்த ஆதரவோட செயல்படுறானுங்க. ஆனா இவனுங்க நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியும் ஒரு பிஜேபி தான். நான் 8 வருஷத்துக்கு மேல நான் சொல்லிட்டு இருக்கிறேன், என்னுடைய சமூக வலைதள பதிவுகளில் பார்க்கலாம். என்னன்னா, எப்போ வந்து குருமூர்த்தி நாம் தமிழர் கட்சின்றத சென்ட்ரல்ல, அதாவது அந்த தேர்தல் ஆணையத்திலேருந்து அந்த டைட்டிலை வாங்கி கொடுத்தாரோ சீமானுக்கு, அப்பவே இது வந்து ஒரு மறைமுக அஜெண்டா. இது திமுகவையும் இந்த திராவிட சித்தாந்தத்தையும் எதிர்க்கிறதுக்காக இந்த சீமான் என்ற ஒரு கைகூலிய ஒரு எச்ச பையனை இவனை வந்து தமிழ் தேசின்ற பேர் ஒரு போர்வையில கூட்டு வந்து பேச வச்சு இவனை வந்து டைவர்ட் பண்ணி இன்னைக்கு ஒரு கூட்டம் இருக்குது இல்லையா, இந்த கூட்டத்தை வந்து கம்ப்ளீட்டா பிஜேபி தான் கையாண்டுட்டு இருக்காங்க. இவனுக்கு ஃபண்டு ஃபுல்லா பிஜேபி தான். ஃபர்ஸ்டே தம்பிக்கிட்ட இருந்து வந்துட்டு இருந்த அமௌண்ட்டு இப்போ இவனுடைய அரசியல் எல்லாம் தெரிஞ்சுக்கின்னு முழுசா என்ன பண்ணிட்டாங்க, கட் பண்ணிட்டானுங்க. இப்போ டைரக்டா இவனுக்கு வந்து பிஜேபி இதுல இருந்து தான் வருது, அதை தான் செலவு பண்ணிட்டு இருக்கான். இன்னைக்கு வந்து பெரியாரை எதிர்க்கிறதா வேலையேன்னு ஆரம்பிச்சிட்டான் அந்த சங்கி பையன். இப்போ எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, பவரே இல்லாத இவனுங்க இவ்வளோ ஆடுறானுங்கன்னு சொன்னா இங்க அதுக்கு காரணம் வந்து பிஜேபி தான். நீங்க ஒரே ஒரு உதாரணம் மட்டும்தான், தேசிய பாதுகாப்பு சட்டம் ஒண்ணுமே இல்லைங்க. நான் வந்து எனக்கு இந்த இந்தியாவுடைய இது பிடிக்கல, நான் தமிழ்நாடு தனியா வேணும்னு அப்படின்னு ஒரு பதிவு போட்டுன்னு வச்சுக்கோ, தேசிய பாதுகாப்பு வந்துடும். ஆனா இவன் என்ன பண்ணுவான்னா, சீமான் வந்து பிரபாகரனை கொண்டது நாங்க தான் அப்படின்னு ஸ்டேஜில் பேசுவான். ஆனா தேசிய பாதுகாப்பு சட்டம் வந்து இவனை எதுவுமே பண்ணாது. அப்போ நீங்க ஈஸியா புரிஞ்சிக்கலாம். இப்போ லைட்டா இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்த தமிழ் தேசிய மாதிரி பேசுறது, அப்புறமா வந்து இயற்கை வளத்தை பாதுகாக்கிறன்றது பேசுறது, தமிழ் மொழிக்காக பேசுறது, இப்படியெல்லாம் பேசிக்கினே இவன் என்ன பண்ணுவான்னா பிஜேபி தான் சப்போர்ட் பண்ணுவான். இப்ப கடைசியிலே அவன் ஸ்டாண்ட் எங்க வந்து நின்றுச்சுன்னு சொன்னா, அவன் வெளிப்படையா வந்து நிர்வாணம் ஆயிட்டான்.
அப்போ வெளிப்படையா இன்னைக்கு வந்து பிஜேபி காரன் தெரிஞ்சதுனால இன்னைக்கு ஸ்டேஜ்ல இவ்வளவு நடக்குது, செந்தில் வேலு இவ்வளவு பிரச்சனை வருது, ஏன் இடும்பவன காத்துன்னு உட்கார்ந்துட்டு இருக்கான் அங்கே? பிஜேபி காரனாவது பரவாயில்ல, எதிர் சித்தாந்தம். இப்போ உனக்கு ஒரு ஐடியாலஜி ஒற்றும் இருக்குல்ல, அப்போ நீ வந்து பிஜேபி. இதுல மக்கள் வந்து அடித்தட்டு மக்கள் வந்து சீமான இவன் பேச்சுல மயங்கி அவன் பேசுற விஷயத்தெல்லாம் நீங்க இது பண்றீங்க. இவன் பூரா பிஜேபி காரன் தான், இவனுக்கும் அர்ஜுன் சம்பத்துக்கும் வித்தியாசமே கிடையாது. அப்போ எதுக்காக சொல்ல வரேன்னு சொன்னா, இவன் வந்து பிஜேபி ஆள், இவனை வந்து தேசிய பாதுகாப்புல, அப்புறமா சாட்டை துரைமுருகன் அவன் வந்து ராஜீவ்காந்தியுடைய சமாதிக்கிட்டே போயிட்டு வீடியோ போடுறான், எங்களை எதிர்த்தவங்க பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பிரதமருக்கு அவரை இழிவுபடுத்துற மாதிரி அங்க போயிட்டு வீடியோ பண்றான். அப்போ தேசிய பாதுகாப்பு சட்டன்றது எது எதுக்காகலாம் பாஞ்சிருக்கு, இவனுக்கு பண்ற விஷயத்தை ஏன் வந்து எடுக்கலன்னா, இங்க அரசியல் ரீதியா திமுகவை எதிர்க்கிறதுக்கு மறைமுகமா ஒரு ஆள் தான் இந்த சீமான். இதுக்காக தான் நான் சொல்றேன். ஓகே, அதாவது DMK வந்து இன்னைக்கு ஒரு குரூப்பா சேர்ந்து பிஜேபியை நல்ல சம்பவம் பண்ணிருக்காங்க, சிறப்பான சம்பவம். வாழ்த்துக்கள் செந்தில்வேலண்ணா, சம்பவம் சரியா பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய திறமை வந்து விவாத நிகழ்ச்சியில பார்த்து நீங்க பேசுற விஷயமெல்லாம் அல்டிமேட்டா இருக்கும், செம்ம ஃப்ளோவா இருக்கும். அவர் பேசுறது நீங்க கவனிச்சிருக்கலாம். அதாவது விஷயம் நடந்தா அவனுங்க வந்து எந்த அளவுக்கு எந்த ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்கன்றத மக்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்றேன். தொடர்ந்து என்னுடைய வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.